திமுக முன்னாள் நிர்வாகி தெய்வச்செயல் மீதான பாலியல் புகார் விவகாரத்தில் தேசிய மகளிர் ஆணையம் தானாக முன்வந்து விசாரணையை நடத்தி வருகிறது. விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர், இந்த செய்தி தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தேசிய மகளிர் ஆணையம் அரக்கோணம் கல்லூரி மாணவியினுடைய புகார் தொடர்பாக தானாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த சம்பவத்துல தொடர்புடைய நபர்களை வந்து அடையாளம் காணக்கூடிய நடவடிக்கையாகவும், அதே நேரத்தில் இந்த கடுமையான குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். அரசியல் தொடர்புகள் இருப்பதாக புகார் தெரிவிக்கப்பட்டதன் அடிப்படையில தமிழக டிஜிபிக்கு எழுதப்பட்டிருக்கக்கூடிய கடிதத்துல தேசிய மகளிர் ஆணையம் பாரபட்சமற்ற மற்றும் வெளிப்படையான விசாரணை வந்து நடத்தப்பட வேண்டும் என்பதும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவருக்கு பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய நடவடிக்கையும், அதே நேரத்துல விசாரணை குழு அமைத்து எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல் சட்ட விதிக்கு உட்பட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அப்படி எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் மற்றும் விசாரணையுடைய அறிக்கைகள், எஃப்ஐஆருடைய காப்பி, இதையெல்லாம் நகலுடன் சேர்த்து விரிவான அறிக்கையும் தேசிய மகளிர் ஆணையம் வந்து கூறியிருக்கிறது. 3 நாட்களுக்குள் அந்த விரிவான அந்த அறிக்கை மற்றும் இது தொடர்பான வழக்கு விசாரணை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாம் தமிழக டிஜிபி உடனடியாக அனுப்பி வைக்க வேண்டும் அப்படிங்கிறதும் இந்த தேசிய மகளிர் ஆணையம் விடுத்திருக்கக்கூடிய உத்தரவாக இருக்கிறது. அந்த வகையில் தான் உரிய விசாரணை குழுவை அமைத்து விசாரணை நடத்தி எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து உரிய பதிலை தர வேண்டும் அப்படிங்கிறதா தேசிய மகளிர் ஆணையம் தானாக முன்வந்து விசாரணை எடுத்துக்கொண்ட வழக்குல இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.
நன்றி பாஸ்கர் உங்களுடைய விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.